ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது தவிடு உமி ரெண்டு டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்க்க போகிறீங்க, சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். இது தவிடு தெரியுதா? இது உமி காமிக்கிறேன் பாருங்கள். இது உமி. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னென்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் தவிடு கொஞ்சம் ஒன்று அள்ளி வச்சுக்கிறேன். இது தவிடு, உமி அள்ளுறோம். இது உமி. ரெண்டு வித்தியாசம் தெரியுதா? தவிடு, இது உமி. இது வந்து நைஸாக இருக்கா? இது நம்ம அரைக்கிறது, நெல் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, டைரெக்டாக. அந்த நெல் அரைச்சி வந்து டைரெக்டாக கீழே விழுகுது நம்ம சென்னையிலேருந்து. இது தவிடு. அடுத்து அரிசி பிடைக்கிறோம் பாருங்க, அதுலேருந்து பிரியது உமி. இது அப்படியே இருக்கும். இதை திருப்பி அரைக்கணும், அரைச்சாதான் தவிடாகும். ஏன்னா இதுக்குன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மாடு கொஞ்சம் நல்லா சாப்பிடும். உமி மாடு சாப்பிடாது, மிதந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாட்டு உடம்புக்கு கெடுதி. அதனால தான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி புது புது வீடியோ உங்களுக்கு போடுறேன். Thank you.